Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எறா ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு சிம்பிளாக பார்க்கலாம் வாங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே ரெடி பண்ணிடலாம். ஸோ இதுக்குரிய ப்ராப்பராக எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து எறா வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இந்த எறா நம்மளுக்கு போதும். இதில் கொஞ்சமாக உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் வந்து சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட கொஞ்சமாக நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்ததால் நல்லா ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து இஞ்சி பூண்டு பே பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இதை வந்து நம்ம மேக்னேட் பண்ண வச்சுருவோம். ஒரு ஒரு டென் மினிட்ஸ் இல்லை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுருங்க. ஸோ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஆயிரும். இப்போ வந்து நம்ம வந்து ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம பொரிக்கிறதுக்கு நம்ம போடும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். ஸோ சூடானதுக்கப்புறம் தான் நம்ம வந்து போடவே செய்யணும். இல்லை அப்படின்னா அப்படியே அதோடைய அந்த மசாலா ஃபுல்லாகவே அந்த எண்ணெயில் வந்து அப்சர்வ் ஆகி அப்படியே ஃபுல்லாக அந்த மசாலாலாம் எடுத்துரும். ஸோ அந்த எண்ணெய் சட்டி நல்லா சூடாகட்டும். இப்போ பாருங்கள், இப்போ நான் அதில் இருக்கிற மொத்தத்தையுமே நான் போட்ட போகிறேன் போட போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாலாம் போடணும்னு அவசியம் இல்லை, ஃபுல்லாகவே போட்டுரு போட்டுருங்க. போட்டு ஜஸ்ட் இப்படி ஃப்ரை பண்ணி விட்டிங்கன்னா ஒரு ரெண்டே நிமிஷத்தில் தண்ணி விட்டு வேக ஆரம்பிக்கும். நம்ம பொரிச்சு அப்படியே எடுக்க போகிறது கிடையாது, அப்படியே அந்த எண்ணெயிலே போட்டு இது பண்ண போகிறோம். ஸோ இதோடைய ஃப்ளேவர் எல்லாமே சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலில் நிறைய பேர் ஆதரவு கொடுத்து வரீங்க. ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் வந்து லைக்ஸ் கொடுக்குறீங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நம்மளுடைய சேனல் வந்து அடுத்த லெவல் வந்து தாண்டிடுச்சு. ஸோ இதுக்காக நான் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்துட்டு இருக்குது பாருங்கள். நான் ஃபுல்லாக எதுவுமே நான் எடிட் பண்ணலை, அப்படியே வீடியோ வந்து அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே விட்டுட்டேன். ஸோ அது வேகிறது, தண்ணி விட்டு வேகிறது எல்லாமே உங்களுக்கு கிளியராக தெரியும், அந்த ப்ராசஸ் எல்லாமே. ஸோ இது வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான் இது. இது பேச்சுலர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். ஏன்னா இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளாக வெறும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எறா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லி ஃபீட்பேக் சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வேக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தண்ணி இனி எதுவுமே ஆட் பண்ணலை. அந்த இறால உள்ள வாட்டர் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் ஆகும். ஸோ அந்த ஆயிலும் அந்த வாட்டரும் அந்த இறாவும் எல்லாம் பிரிஞ்சு அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸோ அது வரைக்கும் நம்ம ஜஸ்ட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ திறந்து பார்ப்போம் பாருங்கள், அதில் தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ ஜஸ்ட்டு நீங்கள் அப்படியே ஒரு கிண்டி கிண்டி விட்டீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டான யம்மியான ஒரு எறா ஃப்ரை நம்மளுக்கு பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், பார்க்கவே ரொம்ப டெலிஷியஸாக இருக்குது. அந்த எறாலாம் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக குட்டி குட்டியாயிரும். இப்போ தான் நல்லா எறா நல்லா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், நம்மளுடைய எறா சூப்பர்பாக அப்படியே அந்த பிளேட்டில் வந்து நம்ம சர்வ் பண்ணோம் அப்படின்னா இதோடைய பார்க்குற அழகே ஒரு தனி தான் இது. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க. Thanks for வாட்சிங்.